பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமைக்கான விடைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் ஒன்று. நாரதரின் இது நன்மையில் முடியும் என்பர். என்னது? நாரதரின் இது நன்மையில் முடியும் என்பர் என்னது? நாரதர் கலகம். கலகம். க ல அ எம். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் ஐந்து. வயதானவர்கள் உபயோகிப்பது என்னது? கொஸ்டின் நம்பர் அஞ்சு. வயதானவர்கள் உபயோகிப்பது தடி. த டி தடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் ஆறு. இங்கு சென்றால் பாவம் தீரும் என்பது ஹிந்து மதத்தினரின் நம்பிக்கை. கொஸ்டின் நம்பர் ஆறு. எங்கு சென்றால்? காசி. காசிக்கு சென்றால். கா சி காசி. அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு. சிலருக்கு மலைக்கும் இதுவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது. கொஸ்டின் நம்பர் எட்டு. என்ன தெரியாது? சிலருக்கு மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது. மடு, ம டு மடு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது. தொடக்கம் என்பதை இப்படியும் சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது. எப்படியும் சொல்லலாம்? ஆரம்பம் என்று சொல்லலாம். ஆரம்பம். ஆ ர இம் ப இம் ஆரம்பம் என்றும் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. டேஸ் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை ஒரு பாடல். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. எனது ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. ஏன்? அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு. கவுஹாத்தியை தலைநகராக கொண்ட மாநிலம். கொஸ்டின் நம்பர் பதினாறு. என்ன மாநிலம்? கவுஹாத்தியை தலைநகராக கொண்ட மாநிலம் வந்து அஸ்ஸாம். அ ச இம் அஸ்ஸாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. சிகரெட் பிடிப்பதை டேஸ் அடிப்பது என்று சொல்வதுண்டு. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. என்ன அடிப்பது என்று சொல்வதுண்டு? தம் அடிப்பது என்று சொல்வதுண்டு. த இம் தம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது. அழகான கண்களை உடைய பெண்களை டேஸ் விழி என்பது டேஸ் விழி என்று அழைப்பர். அழகான கண்களை உடைய பெண்களை டேஸ் விழி என்று அழைப்பர். கொஸ்டின் நம்பர் இருபது. என்ன விழி என்று அழைப்பர்? கயல்விழி என்று அழைப்பர். க ய இல் கயல்விழி. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. முன் கோபக்காரனை இப்படி அழைப்பது உண்டு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. முன் கோபக்காரனை எப்படி அழைப்பர்? முசுடு பிடிச்சவன் என்று அழைப்பர். முசுடு, மு சு டு முசுடு. அடுத்து பார்க்க போகிறது வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் மூன்று. ஆச்சரியம் வரும்போது இப்படி சொல்வர். கொஸ்டின் நம்பர் மூன்று. ஆச்சரியம் வரும்போது எப்படி சொல்வர்? அட என்று சொல்வர். அடடா அப்படிம்போம்னா அட, ஆ ட அட. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் நான்கு. கஞ்சி எடுத்து வர பயன்படுவது. கொஸ்டின் நம்பர் நான்கு. கஞ்சி எடுத்து வர பயன்படுவது என்னது? நாலு எழுத்து. கலயம். கஞ்சி கலயம் மங்கள கலயம். க ல ய இம் கலயம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று. நுழை வேறு சொல் திரும்பியுள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் பதினொன்று. கொஸ்டின் நம்பர் பதினொன்று. நுழை என்னது? குபு, கு பு நுழைவது புகு புகுந்து புகுதல் அப்படிதான் வார்த்தை திரும்பி உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. கனி வேறு சொல் நடு எழுத்து இல்லை. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. கனி வேறு சொல் நடு எழுத்து இல்லை. கனி பம் ப இம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு. அரசியல் பிரிவு அல்லது அமைப்பை குறிக்கும் சொல். கொஸ்டின் நம்பர் பதினான்கு என்னது? கட்சி. க இ கட்சி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. நொங்கு தரும் மரம். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. நொங்கு தரும் மரம் என்ன மரம்? பனை. பனை மரம். ப நை பனை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு. மழையிலிருந்து நம்மை காப்பது என்னது? கொஸ்டின் நம்பர் பதினேழு. மழையிலிருந்து நமது காப் நம்மை காப்பது குடை. கு டை குடை, ரெண்டு எழுத்து. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. கலாச்சாரம் என்பதை இப்படியும் சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. கலாச்சாரம் என்பதை பண்பாடு என்றும் சொல்லலாம். பண்பாடு, பண் பா பண்பாடு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்று. மேலிருந்து கீழ். இது கிளிசலான உடை. கொஸ்டின் நம்பர் ஒன்று. இது கிளிசலான உடை என்னது? கந்தல். க எந்த எல் கந்தல் உடை. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் இரண்டு. சென்னையில் அடையாறு பகுதியின் அடையாள சின்னமாக இருந்தது இந்த மரம். கொஸ்டின் நம்பர் இரண்டு. என்ன மரம் இருந்தது? ஆலமரம். அடையாறின் அடையாளமாக இருந்தது ஆலமரம். ஆலமரம். ஓகே, இது கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று. மிகுதி. கொஸ்டின் நம்பர் மூன்று. மிகுதி மேலிருந்து கீழ் என்னது? அதிகம். அதிகம். அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு. மிக்க பசி என்பதை இப்படியும் சொல்வது உண்டு. கொஸ்டின் நம்பர் நான்கு. என்னது? கடும் பசி என்று சொல்வதும் உண்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு. கை கால்களில் அணியும் ஒரு வகை அணிகலன். கொஸ்டின் நம்பர் ஆறு என்னன்னு பார்க்கலாமா? கை கால்களில் அணிவது கா இங்கே பூ இருக்கு ஒரு வார்த்தை இப்பு காப்பு. கை கால்களில் அணியும் ஒரு வகை அணிகலன் வந்து காப்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து. இளநீர் தரும் மரம். கொஸ்டின் நம்பர் பத்து. மேலிருந்து கீழ். இளநீர் தரும் மரம் வந்து தென்னை. தென்னை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு. இதில் கொடி பறக்க விடுவர். ஓர் ஊரின் பெயரும் கூட. எதில் கொடி பறக்க விடுவாங்க? கம்பம். கொஸ்டின் நம்பர் பதினான்கு. இதில் ஒரு ஊரும் கூடங்கிறப்ப தேனி மாவட்டம் கம்பம்.
கம்பம். இதுவும் கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. கடவுளுக்கு படைப்பது என்னது? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. கடவுளுக்கு படைப்பது படையல். இது முடிஞ்சுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஏழு. மொபைல் ஃபோனில் இது போட்டால்தான் பேச முடியும். கொஸ்டின் நம்பர் ஏழு. கீழிருந்து மேல் என்ன பேச முடியும்? சிம் போட்டால்தான் பேச முடியும். ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு. கடன் வாங்க பொருளை ஈடாக வைப்பதை குறிப்பது என்னது? கொஸ்டின் நம்பர் பதினாறு. இப்போ கடன் வாங்குறதுக்கு எந்த இது ஈடாக கொடுப்போம்? பொருளை ஈடாக கொடுப்பது அடகு. அடகு வைப்பது அடகு. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது. காந்திஜி இந்த ஆடையையே விரும்பி அணிந்தார். கொஸ்டின் நம்பர் இருபது. எந்த ஆடையை காந்திஜி விரும்பி அணிந்தார்? கதர் ஆடை. காத கதர் ஆடை. அடுத்து பார்க்குறது கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. கரித்துண்டு எழுதிய நாவலாசிரியரை சுருக்கமாக இப்படி அழைப்பது உண்டு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. எப்படி அழைப்பது உண்டு? மு வ மு வ. ஓகே, இது முடிஞ்சுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. மேல சத்தத்தை இப்படி குறிப்பிடுவர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. கீழிருந்து மேல். மேல சத்தத்தை எப்படி அழைப்பது உண்டு? டும் டும் என்று அழைப்பது உண்டு. டும் டும். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. காந்திஜி உப்பு சத்தியாகிரகம் செய்த ஊர் கலைந்துள்ளது. வார்த்தை கலைந்துள்ளதுங்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. உப்பு சத்தியாகிரகம் செய்த ஊர் வந்து தண்டி. தண்டி யாத்திரைம்பாங்கல்ல, த இன் டி தண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள இருபத்தி மூணு கொஸ்டின் மொத்தத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.